எதிர்க்கட்சிகள் எழுப்பும் எந்த பிரச்சினைக்கும் பதிலளிக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. குளிர்கால கூட்டத்தொடரின் போது இரு அவைகளையும் சுமூகமாக நடத்துவது குறித்து மத்திய அரசு சார்பில் தில்லியில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இணையமைச்சர் எல் முருகன், மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல், பிஜு ஜனதாதளம் சார்பில் சஸ்மித் பத்ரா, மதிமுக சார்பில் வைகோ, காங்கிரஸ் சார்பில் பிரமோத் திவாரி, ஜெய்ராம் ரமேஷ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் சுமூகமாக நடத்த எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் எந்த ஒரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்றும் தெரிவித்தார். தமிழ் விரோதி என பிரச்சாரம் செய்வது சிலருக்கு பழக்கமாக்கிவிட்டதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சித்துள்ளார். பொங்கல் தினத்தன்று பட்டய கணக்காளர் தேர்வு நடத்தப்படுவது குறித்து எதிர்ப்பு தெரிவித்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக பாஜக நிர்வாகியின் பதிலை மேற்கோள் காட்டி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எக்ஸ் வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். அதில் பட்டய கணக்காளர் தேர்வை மத்திய அரசு நடத்தவில்லை என்றும் ICAI என்ற தன்னாட்சி அமைப்புதான் நடத்துவதாக சரியான விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த ஒரு விஷயத்திலும் சிலருக்கு தமிழ் விரோதி என பிரச்சாரம் செய்வது பழக்கமாகிவிட்டது போலும் என்றும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சனம் செய்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு வருகிற 26ஆம் தேதி அன்று காலை 11 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் உயர்நீதிமன்றம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் அரசியலமைப்பு நெறிமுறைகள் தொடர்பான பேச்சுப் போட்டிகள், கருத்தரங்குகள் மற்றும் வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்தவும் தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நீட் தேர்வுக்கு திமுக அரசு எதிரி இல்லை என்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இயற்கை மருத்துவ தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் சென்னை அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் அமைப்பு சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் வந்தால் தாங்கள் எதிர்ப்போம் என்றும் நீட் தேர்விற்கு திமுக எதிரி இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் நீட் தேர்வை நேர்மையாக நடத்தினால் தங்களுக்கு பிரச்சினை இல்லை என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
தேசிய இளைஞர் விழா 2025 முன்னிட்டு வளர்ந்த இந்தியா பற்றிய கருத்துக்களை பிரதமர் narendramodi யுடன் பகிர்ந்து கொள்ள இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி நாளை முதல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை மை பாரத் தளத்தில் நடைபெறுகிறது. மேலும் தேசிய இளைஞர் விழாவின் ஒரு பகுதியாக வளர்ச்சியடைந்த பாரதம் இளம் தலைவர்கள் உரையாடல் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் இளைஞர்கள் பிரதமர் narendramodi யுடன் நேரடியாக உரையாடவும் இந்தியாவின் எதிர்காலம் குறித்த தங்கள் கருத்துக்களை முன்வைக்கவும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பிரதமரின் சுதந்திர தின உரையில் அழைப்பு விடுத்தது போல் இளம் தலைவர்களை அரசியலுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. இந்தியாவின் தேர்தல் நடைமுறைக்கு டெஸ்லா அமைப்பின் தலைமை செயல் அதிகாரியும் அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்டு டிரம்பின் ஆலோசகருமான எலன் மஸ்க் பாராட்டு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் குறித்து தமது எக்ஸ் வலைப்பதிவில் கருத்து பதிவிட்டுள்ள எலன் மஸ்க், வாக்கு எண்ணிக்கை ஒரே நாளில் முடிவடைந்து தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் 64 கோடி வாக்காளர்கள் பதிவு செய்த வாக்குகளை ஒரே நாளில் எண்ணும்போது அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் இன்னும் வாக்குகள் எண்ணப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கலிபோர்னியாவில் வாக்குப்பதிவு முடிந்து 2 வாரங்கள் ஆகிவிட்ட போதிலும் 3 லட்சம் வாக்குகள் இன்னும் எண்ணி முடிக்கப்படவில்லை என்றும், ஆனால் அதிபராக டொனால்டு டிரம்பின் வெற்றி செய்தி அறிவிப்பு வெளியிடப்பட்டு விட்டதாகவும் எலன் மஸ்க் தெரிவித்தார்.